நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்க ஒரு வீடியோ, இந்த வருஷ கரிபதனை கத்திரி எக்ஸ்ட்ரா லாங் சில்லி விளைச்சல் பற்றின ஒரு வீடியோ. கூடவே மற்ற காய்கறி விதைகள், தர்பூசணி, முலாம்பழம் மாதிரி இப்போ ஆரம்பிக்கிற விதைகளோட முளைப்பு திறன் பற்றின விவரங்களும் அந்த வீடியோவில் கொடுக்குறேன். விதைகள் தேவைப்படுற நண்பர்கள் பார்த்து வாங்கிடலாம். போன வருஷம் முத முதல்ல வளர்த்து சேனலில் அறிமுகப்படுத்தியிருந்த இந்த கத்திரியும் மிளகா ரகமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த கத்திரி ரகம் ஒரு கத்திரியை ஒரு கிலோவுக்கு அதிகமான எடையில் வர்ற ஒரு பாரம்பரிய ரக கத்திரி. கர்நாடகாவிலிருந்து நண்பர் ஒருத்தர்கிட்ட இந்த விதை கிடச்சிருந்தது. கத்திரி நல்ல பெரிய கத்திரியாக இருந்தாலும் நல்ல சாஃப்டாக சமைக்க அருமையாக ருசியாக இருக்கும். அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா லாங் சில்லி ரகமும் சிறப்பான ஒரு ரகம். மிளகா கிட்டத்தட்ட ஒரு அடி நீளம் வரும். மிளகாய் ஈஸியாக வர்ற ஒரு ரகம். காரம் சமையலுக்கு ஏற்ற ஒரு நல்ல காரம். இந்த ரகம் பற்றியும் விரிவாக ஒரு வீடியோ போன வருஷம் கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டு ரகங்கள்லேருந்து விதைகள் சேகரித்து இந்த வருஷமும் ஆடிப்பட்டத்தில் ஆரம்பிச்சிருந்தேன். கனவு தோட்டத்தில் கத்திரி சரியாக வராதுங்கிறதுனால கரிபதனை கத்திரியை வீட்டு தோட்டத்தில் ஆரம்பிச்சிருந்தேன். எக்ஸ்ட்ரா லாங் சில்லியை கனவு தோட்டத்தில் ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் வச்சு விட்டேன். வீட்டு தோட்டத்தில் ஆரம்பித்த கரிபதனை ஆரம்பத்துலேருந்தே அட்டகாசமான ஒரு வளர்ச்சியில் வந்தது. இந்த தடவை விதைக்காகனே செடிகளை ஆரம்பிச்சிருந்தேன். வீட்டு தோட்டத்தில் பெருசாக பராமரிப்பு தேவைப்படாது. மீன் அமிலம் தெளிக்கணும், வேப்பெண்ணெய் தெளிக்கணும்னு பெருசாக எதுவுமே செய்கிறதில்ல. ஆரம்பத்தில் நல்லா தொழு உரம் போட்டு பாத்தி ரெடி பண்ணிடுவேன். அப்புறம் செடியை வச்சு விட்டால் நேராக அறுவடைக்கு போயிடலாம். ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, போன அறுவடையிலேருந்து சேகரித்த விதை அதே அளவுக்கு பெரிய சைஸ் கத்திரியை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கணுன்னு இருந்தேன். கரிபதனே எந்த பிரச்சனையும் இல்லாமல் பூத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிது. கத்திரி எதிர்பார்த்த மாதிரியே பெரிய பெரிய சைஸில் வர ஆரம்பிச்சிது. நல்ல பெரிய கத்திரிக்காய் ஒன்றை அறுவடை பண்ணி வெயிட் போட்டு காட்ட ஆசை தான். ஆனால் நிறைய நண்பர்கள் விதை கேட்டிருந்ததுனால அறுவடை பண்ணாமல் விதைக்குன்னே செடியில் விட்டுட்டேன். கத்திரிக்காய்க்கு ஸ்டாண்டெல்லாம் போட்டு சப்போர்ட் கொடுக்குற அளவுக்கு பெரிய பெரிய காய்கள். செங்கலெல்லாம் வச்சு தேங்காய் மட்டையை வச்சு ஒவ்வொரு கத்திரிக்காயும் ஜம்முன்னு உட்கார வச்சுருக்கேன். காரணம், கத்திரிக்காய் விதைக்குன்னு விடும்போது நல்லா முத்தி பழுத்து செடியிலே அழுகி வரணும். கத்திரிக்காய் இடம் அதிகங்கிறதுனால முத்தி லேசாக பழுக்க ஆரம்பிச்சதுமே வெயிட்டு தாங்காமல் பொத்துன்னு விழுந்துடும். காம்பு மட்டும்தான் செடியில் இருக்கும். அப்புறம் விழுந்த கத்திரிக்காய் சரியாக முத்தி இருக்காது, விதைகள் நல்லா தரமாக எடுக்க முடியாது. அதனால் இப்படி ஒவ்வொரு கத்திரிக்காயும் ஸ்டாண்ட் போட்டு விட்ருக்கேன். கத்திரிக்காய்க்கு சேர் போட்டு உட்கார வச்ச ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லா செடியுமே சூப்பராக விளைச்சல் கொடுத்துருக்கு. கரிபதனை கத்திரி போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னுமே அட்டகாசமான சைஸில் வந்திருக்கு. கத்திரிக்காயோட சைஸ் காட்ட கடையில் கொஞ்சம் கத்திரிக்காய் வாங்கி பக்கத்தில் வச்சு விட்டுருக்கிறேன். இந்த கத்திரிக்காய் எப்படியும் ஒரு கிலோ சைஸ் வரும். போன வருஷம் ஒரு எண்ணூறு கிராம் அளவில் ஒரு கத்திரிக்காய் எடை போட்டு காட்டியிருந்தேன். முடிஞ்சால் விதை சேகரித்து மறுபடியும் ஆரம்பித்து ஒரு காயை மட்டும் செடியில் விட்டு ஒரு பெரிய கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கு தைப்பட்டத்தில் முயற்சி பண்ணலாம். கத்திரிக்காய் ஒன்றுனையுமே நல்லா முத்தி அழுக விட்டு விதைகள் சேகரிச்சிருக்கிறேன். நல்லா அழுகி அதுவே தானாக கீழே விழும். அதை எடுத்து ஒரு சின்ன பக்கெட்டில் போட்டு விதைகள் தனியாக வர்ற வரைக்கும் முழுக்க அழுக விடணும்.
அப்புறம் அதை எடுத்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்தோன்னா விதைகள் கிடச்சிரும். கரிபதனை கத்திரி பெரிய கத்திரினாலும் விதைகள் குறைவாக தான் இருக்கும். இது ரெண்டு கத்திரியிலேருந்து கிடச்சிருக்க விதைகள். நிறைய நண்பர்கள் போன வருஷம் விதைகள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த தடவை எல்லாருக்குமே கிடைக்கிற அளவுக்கு விதைகள் சேகரிச்சிருக்கிறேன். இன்னுமே நிறைய கத்திரி செடியில் இருக்குது. முத்தி வந்ததும் அப்புறம் விதைகள் சேகரிக்கணும். விதைகள் எல்லாம் அருமையாக வந்திருக்கு. ஜெர்மினேஷன் டெஸ்ட்டும் உடனே போட்டு செக் பண்ணியாச்சு. ஒரு பாக்கெட்டில் கொடுக்குற விதைகள் அளவுக்கு போட்டதில் இந்த அளவுக்கு முளைச்சிருக்கு. கத்திரியை நல்லா முத்த விட்டு சரியான முறையில் விதைகள் சேகரிக்கும் போது முளைப்பு திறனில் பெருசாக சவால்கள் இருக்காது. இது நல்ல ஒரு முளைப்பு திறன் இது. அடுத்ததாக எக்ஸ்ட்ரா Long Chilli. இதை வீட்டு தோட்டத்தில் வைக்காமல் கனவு தோட்டத்தில் வச்சு விட்டேன். நாற்று வைக்கும்போது ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. ரெடி பண்ணது எக்ஸ்ட்ரா Long Chilli தானான்னு ஆரம்பத்தில் நாற்றுகள் கொண்டு வரும்போது ஒரு குழப்பம் இருந்துச்சு. மொத்தமாக நாலஞ்சு நாற்றுகள் முளைச்சிருந்தது. வச்சு விட்டு ஒரே ஒரு நாற்று மட்டும் விட்டுருக்கணும். ஆனால் என்ன ரகம் வச்சோன்னு ஒரு குழப்பத்தினால சரி வர்ற வரைக்கும் வரட்டோன்னு நாற்றுகளெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். கனவு தோட்டத்தில் மிளகாய்க்கு இலை சுருட்டல் பிரச்சனை அதிகமாக வரும். அங்கே மிளகாய் கொஞ்சம் சவாலான செடி தான் இருந்தாலும் வச்சு விட்டேன். Extra Long Chilli ஆரம்பத்துலேருந்தே நல்லா வந்தது. ஒரே ஒரு பிரச்சனை, ஒரு செடிக்கு பதிலாக எல்லாமே மூணு நாலு செடியாக இருந்துச்சு. மிளகாய் எல்லாமே அருமையாக வந்திருக்கு. ஒவ்வொரு செடியாக வச்சுருந்தா இன்னுமே கொஞ்சம் நீளமாக வந்திருக்கும். அது மட்டும்தான் மிஸ்ஸிங். மற்றபடி மிளகாய் எல்லாமே நல்லா திரட்சியாக நீளமாக வந்திருக்கு. விதைக்குன்னு மிளகாய் நல்லா பழுக்க விட்டு அறுவடை பண்ணேன். எக்ஸ்ட்ரா Long Chilli விதைகளும் ஓரளவுக்கு அதிகமாக சேகரிக்க முடிஞ்சுது. உடனேயே விதைகளை ஜெர்மினேஷன் டெஸ்ட்டும் போட்டு பார்த்துட்டேன். விதைகளோட முளைப்புத்திறன் அருமையாக இருக்குது. கரிபதனை கத்திரி, எக்ஸ்ட்ரா Long Chilli விதைகள் ரெண்டுமே ரெடியாக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கூகுள் ஃபார்மில் தேவையான விதைகளோட விவரங்களை கொடுங்க. அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே விதைகளை அனுப்பி வைக்கிறேன். அடுத்ததான் நெய் மிளகா. போன வருஷத்துலேருந்து இன்னுமே ஒரு வருஷத்துக்கு மேலே தோட்டத்தில் மிரட்டலாக காய்ச்சிட்ருக்கு. இன்னுமே தொடர்ந்து விதைகள் சேகரிச்சிட்ருக்கிறேன். நெய் மிளகாய் செடி இப்போ தோட்டத்தில் மரமாக மாறி நிற்குது. அப்படி ஒரு வளர்ச்சி. நெய் மிளகாய் முளைப்பையும் செக் பண்ணிடலான்னு அப்படியே மிளகா ஒன்றை பிச்சு போட்டு விட்டேன்.
அட்டகாசமாக முளைச்சி வந்திருக்கு. நெய் மிளகா விதை தேவைப்படுற நண்பர்களும் சேர்த்தே வாங்கிக்கிடலாம். கூடவே வீட்டு தோட்டத்தில் இருக்க காந்தாரி மிளகா விதைகளும் இருக்குது. ஒரு செடியில் ஓராயிரம் மிளகான்னு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதோட வாரிசு தான் இந்த செடி. இதுவும் மிரட்டலாக ஒரு விளைச்சலை கொடுத்துட்ருக்கு. இப்போ இதிலிருந்தும் விதைகள் விழுந்து நாற்றுகள் தானாகவே முளைச்சி அடுத்த செட்டு வளர்றதுக்கும் ரெடியாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் ரொம்ப ஒரு அருமையான ரகம் இது. இதோட விதைகளும் நண்பர்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இதையும் ஜெர்மினேஷன் டெஸ்ட்டுக்கு அப்படியே முழு மிளகாவாக போட்டு பார்த்தேன். மிளகா அருமையாக முளைச்சி வந்திருக்கு. தவிர இப்போ ஆரம்பிக்கிற தர்பூசணி, முலாம்பழம், வெள்ளரி விதைகளும் இருக்குது. இதோட ஜெர்மினேஷன் டெஸ்ட்டும் செக் பண்ணியிருக்கிறேன். எல்லா விதைகளுமே சிறப்பாக முளைச்சிருக்கு. இந்த நவம்பரில் தர்பூசணி, முலாம்பழம் எல்லாம் ஆரம்பித்து விட சரியான ஒரு சீசன் இது. விதைகள் தேவைப்படுற நண்பர்கள் அதே கூகுள் ஃபார்மில் விவரங்கள் கொடுங்க. மற்ற காய்கறி விதைகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஜெர்மினேஷன் டெஸ்ட் போட்டு பார்த்து தான் கொடுக்குறேன். பீன்ஸ், அவரை எல்லாமே சில சமயம் சரியாக முளைக்கிறது இல்லை. அதனால் தக்காளியிலேருந்து பீன்ஸ், கோஸ், காலிஃப்ளவர் வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் முளைக்கி போட்டு பார்த்துருக்குறேன். கீரையில் அரைக்கீரை, தண்டங்கீரைலாம் ஈஸியாக வரும். மணத்தக்காளி சரியாக வராது. அதனால் ஜெர்மினேஷன் டெஸ்ட்டுக்கு அதையும் எடுத்தேன். எல்லாம் சேர்த்து ஜெர்மினேஷன் டெஸ்ட்டுக்கு ரெண்டு செட்டாக போட்டு விட்டேன். அதில் கேரட்டில் மட்டும் முளைப்புத்திறன் குறைவாக இருக்குது. வெண்டையில் பச்சை வெண்டை முளைப்புத்திறன் சிறப்பாக இருக்குது. யானை தந்த வெண்டை முளைப்பு கொஞ்சம் சுமார் தான். யானை தந்த வெண்டை பொதுவாக மெது மெதுவாக தான் ஒன்று ஒன்றா முளைக்கும். சிவப்பு வெண்டையோட முளைப்பு ரொம்பவே சுமார் தான். மற்ற எல்லாமே அருமையான முளைப்பு திறன் இருக்குது. வேகமாக எல்லா விதைகளோட ஜெர்மினேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். எல்லா காய்கறி விதைகளும் தேவைப்படுற நண்பர்கள் அதே கூகுள் ஃபார்மில் லிஸ்ட்டை டைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பி விதை பட்டியலை ஃபைனல் பண்ணிக்கிடலாம்.
கரிபதனை கத்திரி எக்ஸ்ட்ரா long chilli விதைகளெல்லாம் ரெடி பண்ணி அனுப்ப ஒரு வாரம் ஆயிரும். இந்த தடவை கேட்குற எல்லா நண்பர்களுக்குமே அனுப்ப முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு அதிகமாகவே செடிகள் ஆரம்பிச்சிருக்கேன். விளைச்சலும் அருமையாக இருக்குது. எங்கள் வீட்டு நாட்டு கொய்யா முளைப்பு பற்றியும் அதை முளைக்க வைக்கிற முறை பற்றியும் இந்த வாரம் ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தேன். கொய்யா விதைகள் தேவைப்படுற நண்பர்களும் இதோட சேர்த்தே வாங்கிடலாம். எதுக்கு கூகுள் ஃபார்ம்னா வாட்ஸ்அப் பண்ண சொல்லி ரெண்டு நாள் பதிலே கொடுக்கலனா என்னடா மெசேஜ் பண்ணியிருக்கோம் பதிலே இல்லைன்னு நண்பர்கள் நினச்சிக்கிறாங்க. ஆஃபீஸ் வேலைகளுக்கு நடுவில் ஒரு நூறு வாட்ஸ்அப் மெசேஜுக்கு படித்து உடனே பதில் கொடுக்க முடியறதில்ல. கூகுள் ஃபார்ம்னா வருஷப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெசேஜ் அனுப்பிச்சு ஆர்டர் வாங்கிடுறேன். அதனால தான் கூகுள் ஃபார்மில் விவரங்கள் கொடுக்க சொல்கிறேன். கூகுள் ஃபார்மில் விவரங்கள் கொடுக்குறதுல ஏதும் சவால்கள் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக பார்த்து பதில் கொடுக்குறேன். மொத்த விதைப்பட்டியலும் ஒரு கூகுள் டிரைவில் இருக்குது. அதோட லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிஸ்ட்டை பார்த்து என்னென்ன விதைகள் வேணும்னு கூகுள் ஃபார்மில் கொடுங்க. சீசன் கனவு தோட்டத்தில் எப்படி போயிட்டுருக்குன்னு வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். நிறைய புதுசாக நாற்றுகள் ரெடி பண்ணியிருக்கிறேன். எல்லாம் வச்சு விட்டு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். இன்னும் ஒரு வாரத்தில் விதைகளெல்லாம் ரெடி பண்ணி அனுப்ப பார்க்குறேன். நன்றி.